உலகம் முழுவதும் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் உங்களது பேட்டரி வணக்கம். இப்போ நம்ம என்ன பேசுகிறோன்னா, சமீபத்தில் பார்த்தோம்னா அந்த மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு ஒரு பிரச்சனையை வந்து மத்திய அரசு மாநில அரசு மேலே திணிச்சுன்னு வருது. இந்த மாநிலம் முழுசுமே இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து பெரிய அளவில் மாநில அரசில் இருக்கிற நம்ம முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், மற்ற எல்லா கூட்டணி கட்சிங்க, பெரும்பாலும் தொண்ணூறு சதவீத கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் எதிர் கடுமையான தங்களது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எங்களுக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை, ஏற்கனவே நாங்கள் ரெட்டை மொழி தான் பார்த்துன்னு வரோம், ஆங்கிலம் கற்றுக்குறாங்க, அதுக்கடுத்து தாய்மொழி தமிழ் கற்றுன்னு வராங்க, அதனால் மூன்றாவது மொழி எங்களுக்கு தேவையில்லைன்னு. இந்த மூன்றாவது மொழி பிரச்சனை இப்போ எதுக்காக அவசியம் வந்திருக்குன்னா, இது தேவையே இல்லாத ஒன்று தான் நம்மளுடைய கருத்தில் பார்த்தோம்னா. தலைவர்களும் அதை தான் வலியுறுத்துகிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு மனிதனும் வந்து அவனுடைய தாய்மொழி தாய்மொழியை எல்லா இனக்குழுக்களும் உலகம் முழுசு இருக்கிற மக்களை வந்து அவங்களுடைய தாய்மொழியை வந்து அது பிறப்பிலிருந்து கற்றுன்னு வராங்க, அதனால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இரண்டாவது மொழின்னு ஒன்று எதுக்காக தேவைப்படுதுன்னா, அது பெரும்பாலும் வந்து தொழில்முறை மொழியாக தான் வரும். தொழில் முறைன்னா நம்ம வாழ்கிற பகுதியில் வந்து ஒரு தொழிலுக்காக வேறு இடத்துல போகிறோம்னா அந்த இடத்துல வந்து அந்த தெரிஞ்ச மொழி ஒன்று பேசினா தான் மற்ற மொழி மக்களோட நம்ம பேசும் போது மாற்று சமூக மக்கள், மாற்றுனா அந்த மாற்று மொழி பேசுகிற மக்களோட நமக்கு ஒரு இணக்கமான ஒரு சூழல் வேணும்னா அந்த இடத்துல ஒரு இரண்டாவது மொழி ஒன்று ரெண்டு பேரும் இணைக்கிறதுக்காக தேவைப்படுது. அந்த மொழி தான் இன்றைக்கி உலகம் முழுசும் வந்து ஆங்கில மொழியே எல்லா நாடுகளும் ஏற்றுக்குன்னு எல்லா இடத்துலையுமே அதை பேசின்னு வராங்க. ஆனால் இங்கே இருக்கிற பாரதிய ஜனதா அரசு என்றைக்கு வந்து இந்தியாவுக்கு ஆட்சிக்கு வந்துச்சோ அன்னையிலேருந்தே வந்து மூன்றாவது மொழி பிரச்சனைன்னு ஒன்று எடுத்துன்னு வந்து ஹிந்தி கற்றுக்குன்னு கட்டாயம் நீங்கள் ஹிந்தி கற்று ஆகணுன்ற ஒரு நிர்பந்தத்தை வந்து ஒரு ஒரு மாநிலத்தில் மேலேயும் திணிச்சுன்னு வராங்க. தமிழ் சமூகம் எந்த காலத்துலையுமே வந்து ஹிந்திக்காக வந்து நாங்கள் ஹிந்தியை ஏற்றுக்கவே மாட்டோம்னு சொல்லி பல போராட்டங்களை செஞ்சு மொழி மொழி பிரச்சனையெல்லாம் இந்த மொழி போராட்டங்களெல்லாம் கையில் எடுத்து பெரிய அளவில் தங்களோட எதிர்ப்பு தெரிவிச்சுன்னு வராங்க. மொழின்றதை வந்து நம்ம பார்த்தோம்னா உலகம் முழுசுல நம்ம பார்த்தோம்னா மொழி எப்போ மனுஷனுக்கு அறிவுன்னு ஒன்று வந்துச்சோ, அறிவியல் வளர்ச்சி தேவைப்படுறது, ஒரு மொழி தேவைப்படுது. சைகையாக பேசியிருந்த மனுஷன் என்ன பண்ணுறான்னா பேசுகிறதுக்காக தங்களுக்குள்ள ஒரு மொழின்றதை ஒன்று உருவாக்கி மொழியை உருவாக்குறான். இந்த மொழி உருவாகி இன்றைக்கி வந்து குறைஞ்சது வந்து எழுபதாயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னா அறிவியல் ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க, வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க. எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மொழி உருவாயிடுச்சு. அந்த மொழியிலையும் பார்த்தோம்னா இன்றைக்கி இருக்கிற உலகம் முழுசும் இருக்கிற இரநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள்னு பார்த்தோம்னா ஆறாயிரத்து ஐநூறு மொழிகள் பேசுகிறாங்க மக்கள். இந்த ஆறாயிரத்து ஐநூறு மொழிகள் பேசுகிறவங்களும் எல்லாத்தையும் ஒரு மொழிக்குள்ளே நம்ம இணைக்க முடியும்னா முடியாது. ஏன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தாய்மொழிக்குது, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது, அவங்களுக்கும் ஒரு கோட்பாடு இருக்குது, கொள்கை இருக்குது. இதில் வந்து எல்லோரும் ஒரு மொழிக்குள்ளே வாங்குன்ற மாதிரி தான் இப்போ மத்திய அரசு நம்மளுக்கு தமிழ்நாட்டில் திணிக்கிற ஒரு பிரச்சனை. அதை தான் நம்ம கையில் கவனத்தில் எடுத்துன்னு வரணும். இந்தியாவில் பார்த்தோம்னா நூற்றுக்கணக்கான மொழிகள் இருக்குது. நூற்றுக்கணக்கான மொழிகள்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பிராந்திய மொழிகள்னு பார்த்தோம்னா ஒரு இருபத்தி ரெண்டு பிராந்திய மொழிகள் இருக்குது.
இருபத்தி ரெண்டுலேயும் மொழியிலையும் பார்த்தோம்னா அரசு வந்து அங்கீகரிக்கப்பட்டு ஒரு ரூபாய் நோட்டில் அச்சிடுற நோட்டில் வந்து பார்த்தோம்னா ஒரு பதினஞ்சு மொழிகளை வந்து வரிசைப்படுத்தி அதில் இருக்கிறாங்க. அதில் அதுலேயும் பார்த்தோம்னா செம்மொழியான ஒரு தமிழ் மொழிக்கு வந்து அவங்க பதிமூணாவது இடத்த கொடுத்துருக்குறாங்க. இதே நம்மளுக்கு ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். காங்கிரஸ் ஆட்சி காலத்துலலாம் வந்து தமிழ் மொழிக்கு மூ நான்காவது இடம் மூன்றாவது இடத்துல இருந்துச்சு. இன்றைக்கி பதிமூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சுன்னா ரூபா நோட்டுலேருந்தே நம்ம த தாய்மொழி தமிழை எடுத்துருவாங்களான்ற சந்தேகமும் நமக்கு வருது. அந்த அளவுக்கு வந்து மொழி திணிப்பை வந்து இப்போ ஆளுகின்ற பதிமூன்று ஆண்டுகளில் வந்து பாஜக அரசு கடுமையான ஒரு மொழி திணிப்பு நடவடிக்கையில் தீவிரம் காட்டி வருது. நூற்றுக்கணக்கானவர்கள் மொழிகள்லையும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மொழி பேசுகிறவங்களுக்கு வந்து எழுத்து வடிவம் இல்லை, வாய்மொழி மொழி பேச்சு மட்டும்தான் இருக்குது, பேசும் மொழியாக மட்டும்தான் இருந்துன்னு வருது. எழுத்து வடிவம் இல்லாமல் இருக்கிற மொழிகள்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. அவங்களும் அந்த தாய்மொழியை பேசின்னு தான் வராங்க. குறிப்பாக நம்ம பார்த்தோம்னா நம்ம தருமபுரி மாவட்டத்திலே பார்த்தோம்னா இந்த லம்பாடி நாயக்கர்ன்றவங்களாம் ஒரு இனம் இருக்குது. அந்த லம்பாடி இன நாயக்கரில் நம்ம கண்ணு முன்னால் நம்ம பார்க்குற ஏரியாவில் வாழ்கிற மக்கள் அவங்களுக்கே பார்த்தோம்னா எழுத்து வடிவம் இல்லை, அவங்க பேச்சு முடிவு தான் இருக்குது. நீங்களாம் அதெல்லாம் முடியாதுங்க, நீங்களாம் வந்து தமிழ் தான் பேசி ஆகணும், தமிழில் தான் நீங்கள் இருந்தே ஆகணும், அதெல்லாம் விட்டுருங்கன்னு நம்ம சொல்லிட முடியுமா? அந்தந்த மக்களுக்குன்னு ஒரு தாய்மொழின்னு ஒன்று இருக்குது. இனம் அழியணும்னா எல்லா வரலாற்று ஆய்வாளர்களும் அதான் சொல்கிறாங்க, ஒரு இனம் அழியணும்னா அந்த மொழி அழிஞ்சால் தானாக அந்த இனம் அழிஞ்சு போயிடும். இதுதான் வந்து வரலாற்று உண்மையும். இது வரலாறு தெரிந்த அதி அறிஞர்கள் ஆய்வாளர்கள் எல்லாமே அதை தான் சொல்லின்னு வராங்க. இந்த வேலையை தான் இப்போ ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசு வந்து பெரிய அளவில் கையில் எடுத்துக்கின்னு இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழியை அழிச்சிட்டு எல்லாமே வந்து ஹிந்தி பேசுகிறவங்களா மாத்திரம், லத்தீன் இந்த சமஸ்கிருதம் பேசுகிறவங்களா மாற்றுறதுக்கான முயற்சியை தான் இப்போ கையில் எடுத்துன்னு வராங்க. அதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அறிவுஜீவிகளாக இருக்கிற சில பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரதிநிதிகளாகவும் தலைவராக இருக்கிறவங்களாம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மூன்று மொழி இருந்தால் பரவாயில்ல, அப்போ தான் மாணவர்கள் வந்து கல்வியிலையும் அறிவிலையும் தலை சிறந்த மாணவர்களாக வரலான்ட்டு ஒரு கட்டுக்கதையை உருவாக்குறாங்க. அப்படி ஒரு தலை சிறந்த மாணவர்கள்லாம் இது வரைக்கும் நம்ம தமிழ்லேருந்து உருவாகாமல் இருந்தாங்களா? எவ்வளவோ பெரிய பெரிய ஞானிகள்லாம் உருவாகியிருக்கிறாங்க. உலகத்துக்கே பொதுமறையை கொடுக்குற வள்ளுவர் எந்த இனத்துலேருந்து வந்தவர், எந்த மொழியில் எழுதியிருந்தார்? மத்திய அரசு கிட்டேருந்து மாநில அரசு வந்து எங்கள் வளர்ச்சிக்கான நிதியை கொடுங்க, எங்களுக்கு சேர வேண்டிய பங்கு தொகையை கொடுங்க. பங்கு தொகை தான், ஏன்னா மாநில அரசு வரி கட்டியிருக்கு, வரி வர வரியை வந்து ஒரு மத்திய அரசுக்கு பணமாக கொடுக்குறாங்க. அந்த பணத்தை எங்களுக்கு ரிட்டர்ன் கொடுன்னு கேட்குறாங்க. அந்த பணத்தை கொடுன்னு கேட்டால் மும்மொழி கொள்கை நீங்கள் ஏற்றுக்கலன்னா உங்களுக்கு வந்து பணத்தை திருப்பி தரமாட்டோம். தரமாட்டோன்னா இது எந்த விதத்தை குறிக்குது? ஒரு குடும்பம் இருக்குது, குடும்பம்னா எல்லாமே பிள்ளைங்க, அப்பா அம்மா எல்லாமே இருக்கிறோம். அதில் எல்லாருடைய வருமானத்தையும் எடுத்து தந்தை கிட்ட கொடுக்குறோம், நீங்கள் செலவு பண்ணுங்கன்னு கொடுக்குறோம். தந்தை என்ன பண்ணணும்? அந்த குடும்ப தலைவராக இருக்கிறவர் என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் அந்த பணத்தை பிரித்து கொடுக்கணும். இல்லை ஒரு பையனுக்கு நான் இவ்வளோ தான் கொடுப்பேன், டேய் நீ அப்படி பண்ணுடா இப்படி பண்ணுடா அதெல்லாம் செய்டான்னா அது எந்த விதத்தில் அந்த பையன் வருமானத்தை நிறுத்திட்டானா என்ன பண்ண முடியும்? அது மாதிரி தான் இப்போ மாநில அரசு சொல்லுது, எங்களுடைய வருமானத்தை நாங்கள் தரமாட்டோம். இது வந்து வெளிப்படையாக சில விஷயத்தை சொன்னோம். அதை தான் தலைவர் வைகோலாம் நேற்று சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்கிறாருன்னா, வரி நாங்கள் வந்து நீங்கள் வந்து எங்களை சீண்டி பார்க்குறீங்க, இது வந்து ஒரு பெரிய விளைவை உருவாக்கும், பின் விளைவுகளை உருவாக்கும், பிரிவினையை உருவாக்கும்னு சொல்கிறாங்க. பிரிவினைன்னு அவர் என்ன சொல்கிறாருன்னா, வரிகொடா இயக்கத்தை நாங்கள் உருவாக்குறோம், ஒற்றுழை ஒத்துழையாமை இயக்கத்தை நாங்கள் ஒத்துழையாமை செயல்பாட்டில் நாங்கள் இறங்கினோம்னா மத்திய அரசு தாங்குமா? அதனால் இது வந்து ஒரு கூட்டாட்சி தத்துவம். கூட்டாட்சி தத்துவம்னா மா எல்லாமே இணைஞ்சு தான் இதை செய்யணும். இதை ஒரு மத்திய அரசு வந்து இல்லைன்ட்டு மிரட்டல் தோணிலையும் வந்து நீங்கள் அதை செய்யுங்க இதை செய்யுங்கலாம் சொல்கிறது வந்து எந்த விதத்துலையும் நியாயமே இல்லை. மாநில அரசு வரியை கொடுன்னா நீங்கள் எங்களுக்கு சேர வேண்டிய பங்கு தொகையை கொடுன்னா கொடுத்துட்டு போயிடணும். இப்போ இதை இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும்? பிரிவினைகளை தூண்டுற சக்தி தான். பிரிவினை தூண்டுற சக்திக்கு எதை கையில் எடுக்கிறாங்க? ஒன்று மொழியை கையில் எடுத்துக்கிறாங்க, இல்லைன்னா மதத்தை கையில் எடுத்துக்கிறாங்க. எல்லாமே ஒன்றே ஒரு நான் இந்தியாவுக்குன்னு ஒரே மதம் இருக்கணும், இந்தியாவில் ஒரு மொழி பேசுகிறவங்க இருக்கணும், இந்த மாதிரி சப்ஜெக்டை தான் இவங்க எடுத்துகிட்டு போகிறாங்களாம். இதெல்லாம் ரொம்ப மோசமான ஒரு விளைவுகளை பிற்காலத்தில் ஏற்படுத்தும். வரலாற்று ஆய்வாளர்களெல்லாம் மொழிகளை பற்றி என்ன சொல்ல வராங்கன்னா, உலகத்திலே பழமையான பழமையான மொழிகள் இருக்குது. அதில் எந்த மொழியை சொல்கிறாங்கன்னா நம்ம தாய்மொழி தமிழுக்கும் அதில் இடம் உண்டு. உலகத்தில் பெரிய அளவில் பார்த்தோம்னா பழமையான மொழிகள்னு பார்த்தோம்னா கிரேக்க மொழியை சொல்கிறாங்க. கிரேக்க மொழியில் வந்து பார்த்தோம்னா அதோடைய வயசு வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னே கிரேக்க மொழிக்கு ஒரு வரலாறு உண்டுன்னு சொல்கிறாங்க. அதே லத்தீன் மொழிக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வருஷம் சொல்கிறாங்க. ஆனால் தமிழ் அவங்க குறிப்பிடும் மொழி என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழுடைய வயசு வந்து தமிழ் மொழியுடைய வயசு வந்து ஐயாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது தமிழ் மொழி பேசுகிறாங்க. அதுக்கான சான்றுகள்லாம் இருக்குது. உலகம் முழுசும் எல்லா நாட்டிலையும் எல்லா இடத்துலையுமே அதுக்கான ஆய்வுகள்லாம் மேற்கொண்டு அதுக்கான ஆவணங்களை சேகரிச்சுன்னு தான் வராங்க. மும்மொழி அந்தஸ்தான ஒரு தாய்மொழி தமிழை வந்து அவங்க அழிக்கிறதுக்காக வந்து இந்த மூன்றாவது மொழியான இந்திய உள்ளே எடுத்துன்னு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயம். உலகத்திலே ஒரு பழமையான மொழி கிரேக்க மொழின்னு சொல்கிறாங்க. அந்த கிரேக்க மொழியில் நம்ம பார்த்தோம்னா பெரிய பெரிய ஞானிகள், அறிவியல் ஞானிகள்லாம், ஒரு தத்துவ ஞானிகள்லாம் உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த தத்துவ ஞானிகளை பார்த்தோம்னா பிளாட்டோ உருவாகியிருக்கிறாரு, ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னே உருவாக்கிறாரு, அரிஸ்டாட்டில் உருவாகியிருக்கிறார். அந்த மொழிக்குன்னு அந்த பெருமை இருக்குது. அதே வந்து பார்த்தோம்னா இயேசு இந்த மொழிகள் இருக்குல்லையே, அந்த உலகத்திலே இருக்கிற அந்த மூன்று மதங்களுக்கான ஒரு மொழி இருக்குது, ஹீப்ருன்னு ஒரு மொழி இருக்குது. இந்த ஹீப்ரு மொழியெல்லாம் பார்த்தோம்னா மூன்று வேதங்கள் இருக்குது இல்லையா? ஒரு யூதர்களுடைய மத மதத்துக்கும் கிறிஸ்தவ மதத்துக்கும் இஸ்லாமிய மதத்துக்கும் ஒரு தாய்மொழியாக்குறது வந்து ஹீப்ரு. இந்த மொழி வந்து உலகத்திலே ஒரு பழமையான மொழி. இப்படி பழமையான மொழிகள் பட்டியலில் வந்து தமிழ் மொழியும் வந்துடுது. அவ்வளோ ஒரு சிறப்புமிக்க நம்ம தமிழ் மொழியை காக்க வேண்டியது நமக்கு எல்லாருக்குடைய பொறுப்பு இருக்குது. ஆனால் இப்போ சமீபத்தில் தமிழ்நாட்டில் யாருமே எடுக்கக்கூடாத ஒரு துணிச்சலான ஒரு துணிச்சலானனா ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு சிந்தனையுடைய ஒரு கட்சியில் இருந்துக்கின்னு ஏதோ கட்சிக்கு போகிறோமா பொழப்பு நடத்துகிறோமான்றதுக்காக பொழப்புக்காக வந்து ஒரு மொழி தாய்மொழியவே ஒருத்தர் கேவலமாக பேசுகிற அளவுக்கு ஒரு மாநிலத்தில் இருக்கிற பொறுப்பாளர்களாக உருவாக்கியிருக்கிறாங்கன்னா இது நம்ம வெக்கப்பட வேண்டிய விஷயம். தமிழ் சமூக இளைஞர்கள் வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்.
ஒரு இனத்தில் இருந்துக்கின்னு எங்களுக்கு மூன்றாவது மொழி வேணும், மூன்றாவது மொழி வந்துச்சுன்னா மாணவர்களெல்லாம் கல்வியிலும் கலாச்சாரத்திலும் சிறந்து விளங்குவாங்கன்னு சொல்லி ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு சிந்தனை எடுத்துகிட்டு வந்து இங்கே தமிழ்நாட்டில் விதைக்கிறது வந்து எவ்வளோ ஆபத்தானதுன்றதை வந்து இன்றைய கால இளைஞர்கள் புரிஞ்சிக்கணும். என்ன காரணம்னா, இவங்கெல்லாம் வந்து பிழைப்புக்காக அரசியலுக்கு வந்தவங்க. பிழைப்புக்காக அரசியலுக்கு வந்துட்டு அரசியல் ப லாபத்துக்காக வந்து ஏதோ அவங்க முதலாளி மேலே இருக்கிற முதலாளி ஏதோ சொன்னாங்கன்றதுக்காக வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் வாந்தியாக எடுக்கிறது வந்து ரொம்ப ஆபத்தான விஷயம். இப்போ மொழி தேவையான்றதை வந்து அந்த அந்த மக்களுக்கே புரியும். இப்போ நம்ம என்ன சொல்ல வரோன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் வந்து இன்றைக்கி உலகம் முழுசுமே பொருளாதாரத்துக்காக இடம்பெயர்றாங்க. தினக்கூலிகளாக போகிறாங்க, உடல் உழைப்பு தொழிலாளியாக வேறு மாநிலத்துக்கு போகிறாங்க. தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, சேலம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெருவளவான கட்டுமான தொழிலாளர்கள்லாம் வந்து கிருஷ்ணகிரி இப்போ இதுக்கு பெங்களூர்லாம் போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த பள்ளிக்கூடத்துக்கும் போனதில்லை, எந்த ஸ்கூலுக்கும் போனதில்லை, எந்த கல்லூரிக்கும் போனதில்லை. அங்கே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவங்க தமிழ் பேசுவாங்க, கன்னடா பேசுவாங்க, ஹிந்தி பேசுவாங்க, தெலுங்கு பேசுவாங்க. என்ன காரணம்னா அவங்க அவங்க வாழ்கிற சூழலில் வந்து அவங்களுக்கு அது தேவைப்படுது. என்ன காரணம்னா வயிற்றுக்காக நம்ம உழைப்புக்கு போகிறோம், அந்த இடத்துல பேசுகிறதுக்காக அவங்க வழக்கத்தில் அதை கற்றுக்குறாங்க. இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஞானிகள்லாம் சொல்லி தான் அவங்க கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து எல்லாமே பிழைப்புக்காக நம்ம கற்றுக்கிற தொழில். அது மாதிரி தான் வந்து இரண்டாவது மொழியில் வருது. நீங்கள் மூன்றாவது மொழி வேணுமான்றதெல்லாம் வந்து மக்கள் முடிவு பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்லித்தரணுன்ற அவசியமும் இல்லை. ஏன்னா ஒரு இடத்துல வாழ்கிறதுக்கு இப்போ ம கேரளாவுக்கு போனோம்னா அங்கே போனாங்கன்னா மலையாளம் கற்றுக்குறாங்க. அவங்களுக்குலாம் நீங்கள் சொல்லிக் கொடுத்து தான் மலையாளம் கற்றுக்கணுன்ற அவசியமெல்லாம் இல்லை. இந்த இந்தி எடுத்துகிட்டு வந்துட்டால் இந்தியனால என்ன வாழ்ந்துட போகுது? இந்தியிலால் எதுனா வந்து தமிழ்நாட்டில் பானு லேனுமா வந்துட போகுதா? தமிழ்நாட்டு மாணவர்களெல்லாம் வந்து பயங்கரமாக பொருளாதாரத்தில் உயர்ந்துட போகிறாங்களா? அவங்களுடைய வாழ்க்கை முறை என்ன மாறிட போகுது? இந்தியினால் தமிழ்நாட்டில் என்ன மாறிட போகுது? வந்து பாருங்கள், ஒரு ஒரு நாளும் வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோம்னா ரயில் ரயில்கள் எல்லாமே வட இந்தியா பக்கம் வர ரயில்கள் எல்லாமே ஒரு நிரம்பி வழியுது. எல்லாம் எங்கடா வராங்கன்னா தமிழ்நாட்டு தொழிலுக்காக வரான். அவன் வந்து இங்கே வந்து தமிழ் கற்றுன்னு வர காலத்தில் தமிழ் கற்றுக்கின்னு தமிழ் கடை கடைகளில் தமிழ் கற்றுக்கின்னு தமிழில் வந்து பேச கற்றுக்கிட்டான். ஹிந்திக்காரன் இங்கே வந்து தொழிலுக்காக வரான். அவன் அவனுக்கெல்லாம் நீங்கள் தமிழ் என்ன சொல்லி கொடுத்தீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவன் அவன் வாழ்க்கைக்காகவும் வாழ்விடத்தை மாறும் போல் அந்த இடத்துல தொழிலுக்காக வரும் போல் தொழில் மொழியாக வந்து ஏற்றுக்கிட்டு அந்த மொழியை பேச கற்றுக்கிறான். இன்றைக்கி சூழல் அப்படி தான் இருக்குது. தமிழ் இளைஞர்கள் வந்து ஹிந்தி கற்றுக்கினா ஹிந்தி கற்றுக்கிட்டு என்ன மாறப்போகுதுன்னு சொல்லுங்கள். ஹிந்தினால இந்த மாணவர்களுக்கு என்ன நன்மை ஏற்பட போகுது? அவனுடைய பொருளாதாரத்தை எதனா நீங்கள் மாற்றி கொடுக்க போகிறீங்களா? எதுக்காக இந்த இனவெறி மொழி வெறி எதனாலும் இந்த வெளி வெறித்தனத்தான ஒரு திட்டத்தை எடுத்துகிட்டு வந்து மாணவர்கள் மத்தியில் விதைக்கிறது? தமிழ் ஹிந்தி ஹிந்தி கற்றுக்கிட்டோம்னா பயங்கரமாக சிறந்து வந்துடும்னா ஹிந்தி கற்றுக்கிட்டா வேலை கிடைச்சிட போதா மாணவர்களுக்கு? என்ன அதனால் நன்மை? அதனால் சிந்திங்க. தேவையில்லாததை வந்து இழுத்துன்னு வந்து மக்கள் கிட்ட திணிக்கிற வேலையில வைக்காதீங்க. இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். அதனால் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சியெல்லாம் இது வந்து கட்சிக்காக வந்து வேற்றுமையில் இருந்தாலும் இன மொழியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதில் எல்லா தமிழ் மக்களுக்கும் ஒரு எல்லாருக்குமே புரியும். அதனால் அதில் நீங்கள் வெளிப்படையாக பேசுங்களா, அந்த மூணு நாளில் வந்து எல்லா கட்சியுமே கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சுன்னு வருது. ஒரே ஒரு இந்த தேசிய கட்சியை தவிர ஏன்னா அதெல்லாம் அவசியம் இல்லாதது. மக்களை பிளவுபடுத்துகிற சக்தியெல்லாம் வேணாம். மொழி அழிக்கிற சக்தி, இனத்தை அழிச்சிட்டு ஒரே நாடு ஒரே மொழி ஒரே இனம், இதெல்லாம் அவசியம் இல்லாத சப்ஜெக்ட்டு. எல்லாம் இன்றைக்கி வந்து பொருளாதாரத்தில் நசுங்கின மக்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு மொழி பேர் மொழி பிரச்சனைன்னு ஒன்று உருவாக்கி மக்களை தேவையில்லாத ஒரு பெரும் போராட்டத்தில் தள்ளி விடாதீங்க. இதுதான் நம்மளுடைய கோரிக்கை. உலகம் முழுவதும் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.